தேவன் சொல்லியிருப்பார் ஆரோன்ட்ட, நீ எப்படி மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும். எப்படி? அவருடைய சொந்த வார்த்தை இல்ல. இந்த ஆசீர்வாதம் என்பது முதலாவதாக மெல்கிசேதேக் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அப்புறம் ஆபிரகாம் தன்னுடைய ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். ஈசாக்கு யாக்கோபு ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அப்புறம் யாக்கோபு 12 கோத்திரங்களை ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அப்புறமா அந்த ஆசீர்வாதம் எகிப்துக்கு போனதுனால தடைபட்டு போனது. அப்புறம் ரிட்டர்ன் வரும்பொழுது மோசே கோத்திரங்களை ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அப்புறம் ஆசீர்வதிக்கிற பொறுப்பு பிரதான ஆசாரியனாக ஆரோனுடைய தலையில இறங்கிருச்சு, அவருடைய சந்ததிக்கு போயிடுச்சு. இப்ப எண்ணாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம்.
யாரேகா யாவே வைஷ்மரேகா. அடுத்து யாவே பனா எலேகா வெகுலேகா. அடுத்து மூன்றாவது ஈசா யாவே பனா எலேகா வேயாசிம் ரேகா ஷாலோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உன்மேல் கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உனக்கு சமாதானம் கட்டளையிடுகிறார்.